என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் 21வது அதிகாரத்தில் 38வது வசனத்தில், ஜனங்கள் எல்லாரும் அவருடைய உபதேசத்தை கேட்கும்படி அதிகாலமே தேவாலயத்தில் அவரிடத்திற்கு வருவார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உபதேசத்தை கேட்க வேண்டும் என்று சொன்னால் எந்த சமயத்தில் போனால்தான் முடியும் என்பது யாருக்கு நன்றாய் தெரிந்திருந்தது? ஜனங்களுக்கு தெரிந்திருந்தது. அதனால்தான் அதிகாலையிலேயே தங்கள் தூக்கத்தை விட்டு எழுந்து தேவாலயத்துக்கு கடந்து வந்து அவர்களுக்கு முன்பாகவே அங்கு இருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உபதேசத்தை அவர்கள் கேட்க ஆரம்பித்தார்கள். இப்படித்தான் அருமையான மகனே, அருமையான மகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் அதிகாலையில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பாதத்தை நாம் தேட வேண்டும். ஆண்டவருடைய சன்னிதானத்துக்கு தீவிரிக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு பல பேருடைய வாழ்க்கையில் இந்த அதிகாலையில் எழுந்திருத்தல் என்பது ஒரு அனுபவமாய் தான் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. என்றைக்காவது ஒரு நாள் அதிகாலையில் எழுந்திருப்பார்கள், என்றைக்காவது ஒரு நாள் அதிகாலையில் எழுந்து ஜெபிப்பார்கள், வேதத்தை வாசிப்பார்கள். இப்படிப்பட்ட நிலையில் நீங்கள் காணப்படக்கூடாது. ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சமூகத்தை தேட வேண்டும். அதிகாலையில் எழுந்து கர்த்தருடைய வார்த்தையை வாசித்து பாருங்க. உங்களோடு கூட கர்த்தர் தனிப்பட்ட முறையில் பேசுவதை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். கர்த்தருக்கு ஊழியம் செய்கிற அருமையான ஊழியக்காரர்களே, ஊழியக்காரிகளே, அதிகாலையில் தேவ சமூகத்தை தேடுங்கள். காலம் கடந்து போய் தேடக்கூடாது. கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் விடியற்காலையில் ஒவ்வொரு நாளும் எழுந்திருக்க வேண்டியது அவசியம். 4 மணிக்குள்ளாக கர்த்தருடைய சமூகத்தை போய் தேட வேண்டியது அவசியம். பாருங்கள், அதிகாலையில் எழுந்து நாம் வேதத்தை வாசிக்கும் பொழுது, தியானிக்கும் பொழுது, தேவ சன்னிதானத்திலே காத்திருக்கும் பொழுது கர்த்தர் தன் சத்தியத்தை நமக்கு உணர்த்த ஆரம்பிப்பார். வார்த்தையின் ஆழங்களுக்கு நேராய் நடத்த ஆரம்பிப்பார். கர்த்தருக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சமூகத்தை அதிகாலையில் தேடுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட தனிப்பட்ட முறையில் பேசுவதை, அந்த ஆழமான உபதேசத்தை நீங்கள் உணர்ந்து கொள்ள ஆரம்பிப்பீர்கள். அந்த வார்த்தை நம்மை உயிர்ப்பிக்கும், நம்மை மறுரூபம் அடையச் செய்யும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.